விவசாய நண்பர்களே, இது என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இது வந்து பக்குவப்படுத்தியிருக்கோம் இந்த நிலத்தை. என்னத்துக்கு பக்குவப்படுத்தியிருக்குன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து பேப்பர் நாற்றுன்னு சொல்லுவாங்க. அதாவது பேப்பரை விரிச்சிட்டு அதில் சேர்த்த மேலே இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதில் வந்து விதைகள் விதைப்பாங்க. அதனால என்ன பெனிஃபிட்டுன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வந்து அந்த கல் நம்ம நாற்று பறிக்கிறோம்ல, அந்த நாற்று பறிக்கிறதோட டைமிங் மிச்சமாகும். அப்படிங்கிறதுனால நடுவுக்கு ஒரு ஒரு லேயர் வந்து பேப்பர் இருக்கும். அப்போ அப்படியே எடுத்தால் ஈஸியாக வருங்கிறதுனால அது பண்ணுவாங்க. ஆனால் நடவு முறை தான், நடவு அதை அதை பறித்து நடுவாங்க, அந்த மாதிரி டைப்பு. இது மெயினாக நம்ம வந்து இது எதுக்கு இந்த இடத்துல நம்ம நடுறோன்னா, இந்த ஏரியா ஃபுல்லாக நம்ம வந்து ஆர்கானிக் போடுறோம். ஆர்கானிக்னா நம்மளுடைய வீட்டு பயன்பாட்டுக்காக, வெளியில் விற்பனைக்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா நெல்லோட அளவு குறைச்சலாக இருக்கிறனால, விதை நெல்லோட அளவு குறைச்சலாக இருக்கிறனால, அப்போ நம்மளுடைய வீட்டு பயன்பாட்டுக்கு இப்போ ரத்தசாலி, தூய மல்லி, கருப்பு கவுனி இந்த மாதிரி இது வந்து வீட்டு பயன்பாட்டுக்காக போடுறோம் கொஞ்சோண்டு. அந்த இதை வந்து பாக்ஸு, அதாவது பாக்ஸ் டைப்புன்னு சொல்லுவாங்க. ஒரு ஒரு இதை வச்சு பேப்பர் நாற்று விடுவாங்க. அந்த டைப்பில் நம்ம விட்றோம். அதை அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்ப்போம். இது வந்து இப்போ உழவு ஓட்டி அந்த ப்ராசஸுக்கு தேவையான அளவுக்கான ஒரு பக்குவத்தில் இருக்குது. இது நீங்கள் எந்த அளவுக்கு அந்த பக்குவத்தை நீங்கள் சொல்லணுன்னா, ஒரு வெண்ணெயிலேருந்து நெய் அந்த மாதிரி இது வந்து எப்படி என்ன கன்சிஸ்டன்சியில் இருக்குமோ அதை விட ஒரு லேயர் அதிகமான கணத்தோட நிலம் இருக்கும். நன்றி.